வணக்கம் and welcome back to my channel. இந்த வீடியோவில் கேட்ட வரத்தை கொடுக்கும் நெய்க்காரப்பட்டி அருள்மிகு ஸ்ரீ ஹை கோர்ட் பத்ரகாளியம்மன் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் என்ன வரம் வேண்டுறீங்களோ அது சீக்கிரமாகவே கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையாக இருக்குங்க. இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறை இந்த திருவிழா வந்து சூப்பராக நடக்கும். பூக்குழி இறங்குறத வந்து நேரில் பார்க்குறதுக்காகவே நிறைய பேர் வந்து வெளியூர்லேருந்தெல்லாம் வருவாங்க. அந்த பூக்குழி இறங்குறதும் இங்கே வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். இப்போ என்னென்ன ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் இதில் வந்து இருக்குது, என்னென்ன நிகழ்ச்சிகள் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன், அதை பார்த்துட்டு வாங்க. பூக்குழி வீடியோவையும் இந்த வீடியோவோட நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் வந்து நீங்கள் நேர்லேயே பார்க்கலாம். நேரில் வந்து பார்க்க முடியாதவர்கள் இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ என்னென்ன நிகழ்ச்சிகள் இருக்குது அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். நைட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து செம்ம கிராண்ட் டெக்கரேஷன்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. சரி, இப்போ நம்ம வந்து சாயங்காலத்துலேருந்து என்னென்ன வந்து அவங்க பண்ணாங்க, அந்த சண்முக நதியிலேருந்து தீர்த்தம் எடுத்தது, அந்த தேரில் வந்து சாமி கொண்டு வந்தது, இதெல்லா நிகழ்ச்சிகளையும் வந்து இதை தொடர்ந்து நம்ம அப்படியே பார்க்கலாம். இப்போ வந்து இங்கே இப்போ நான் நேராக நான் போயிட்டுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா தான் அங்கே வந்து அந்த பூக்குண்டம்னு சொல்லக்கூடிய இடம் வந்து அங்கே இருக்குது. பூக்குழி வந்து இங்கே தான் இறங்குவாங்க. கிட்டத்தட்ட இது வந்து பார்த்திங்கன்னா பதினாறு அடி நீளத்தில் இந்த பூக்குழி வந்து அமைச்சிருக்காங்க. காலையில் வந்து விடிய காலையில் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் அந்த பூக்குண்டம் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். விறகுகள் வந்து எல்லாம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறத நீங்கள் லைவாக பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து பதினாறு அடி நீளம். இதை வந்து பூக்குழி வந்து பக்தர்கள் இறங்கும் பொழுது அந்த வீடியோ லைவ் வீடியோ உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நீங்கள் வெளியூரில் இருக்கவங்க இதை வந்து நீங்கள் பார்த்தீங்கனாலே கிளியராக வந்து லைவாக நேரில் பார்த்த மாதிரி இருக்கும். அதுவே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா போதும். இது வந்து சாமி, இந்த சாமியை பார்த்துட்டு அவங்க பூக்குழி இறங்கி வருவாங்க. ஈவினிங் டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சண்முக நதியிலிருந்து தீர்த்த காவடியெல்லாம் எடுத்துகிட்டு மக்கள் வந்து நிறைய பேர் வந்து அங்கேருந்து கிளம்பி வந்தாங்க. அவங்க தலையில் வந்து பார்த்திங்கன்னா தீர்த்த காவடி எடுத்துகிட்டு இவ்வளோ பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. கூடவே வந்து அங்கே சாமியை வந்து அங்கே முத்திரித்து அங்கேருந்து கொண்டு வந்து தேரில் வச்சு ட்ரம் செட்லாம் வச்சு சண்முக நதியிலேருந்து நெய்க்காரப்பட்டி வந்து அங்கேருந்து இந்த கோவிலுக்கு வந்து கொண்டு வருவாங்க. சாமி கொண்டு வரக்கூடிய அந்த லைவ் வீடியோவும் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டு பக்கத்தில் வந்து சாமி கொண்டு வராங்க பாருங்கள். இப்போ வந்து அந்த ட்ரோன் ஷாட்டில் உங்களுக்கு கிளியராக தெரியும். அந்த சாமியை கொண்டு வரதை பார்க்கலாம். அடுத்ததாக வந்து தேரில் வச்சு கொண்டு போகிற ஒரு சின்ன ஒரு சின்ன சீனு வந்து நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அதையும் நீங்கள் பார்த்துட்டு நம்ம வந்து டைரெக்டாக அங்கே கோவிலில் நடக்கக்கூடிய அந்த பூக்குழி இறங்கக்கூடிய நிகழ்ச்சியை வந்து நம்ம டைரெக்டாக பார்த்துடலாம். எக்கச்சக்கமான மக்கள் வந்து கலந்துக்குவாங்க.
சுத்துப்பட்டி, அதாவது பதினெட்டு பட்டின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வெளியூர்லேருந்து எல்லாருமே சாமிக்காக ஒரு வேண்டுதலை வந்து அவங்க மனசில் வச்சுட்டு அந்த சாமிகிட்ட வந்து பண்ணுவாங்க. அவங்களுடைய வேண்டுதல் வந்து அப்படியே நடக்கும் அப்படிங்கிறது இங்கே மிகப்பெரிய அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது தான் வந்து தேர். அந்த சாமியை தூக்கிட்டு வந்தாங்க இல்லைங்களா, அதை வந்து இந்த தேரில் வச்சு இழுத்துட்டு வருவாங்க. ரெண்டு மாடு பூட்டி இந்த தேர் இழுத்துட்டு வருவாங்க. முன்னாடி வந்து ட்ரம் செட்டெலாம் விட்டு டான்ஸ் ஆடிட்டு ரொம்ப ஜெகஜோதியாக இருக்கும். இயர்லி ஒன்ஸ் இந்த விசேஷம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு கூட சொல்லலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மத்தளம், நாத நாதஸ்வரம், அப்புறம் இதுக்கு முன்னாடி வந்து ட்ரம் செட்டு இதெல்லாமே வச்சு சூப்பராக வந்து பண்ணுவாங்க. சரி, இப்போ இதை தொடர்ந்து நம்ம கொஞ்ச நேரத்தில் அந்த பூக்குழியை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த பூக்குழி நிகழ்ச்சிக்கு முன்னாடி நாள் நைட்டு வந்து பொய்க்கால் குதிரையாட்டம்னு சொல்லிட்டு ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க இந்த வருஷம். அதையும் வந்து ஒரு சின்ன கிளிப்பிங் வந்து நான் எடுத்திருக்கேன். அது ரொம்ப நேரம் நீங்கள் பார்த்தா இந்த வீடியோ போர்டு அடிச்சு ரொம்ப லாங்காக போகும். அதனால் நான் கொஞ்சம் ஷார்ட்டாக எடுத்திருக்கேன். ஒருத்தர் வந்து வேஷம் போட்டு அருவாள் வச்சுட்டு கருப்பணசாமி மாதிரி டான்ஸ் ஆடிட்டு இருப்பார். இன்னொரு ரெண்டு மூணு பேர் வந்து பார்த்திங்கன்னா பொய்க்கால் குதிரை மாதிரி அந்த குதிரை வேஷம், அந்த பொம்மை மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதுக்குள்ளே நின்றுட்டு டான்ஸ் ஆடுவாங்க. அதை இப்போ நம்ம பார்க்கலாம்.
காரணத்தினால் பண்டபாத்திரங்கள், குழந்தைகள், சிறு குழந்தைகள், பக்தர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. தயவு செய்து கூட்டம் அதிகம் இருப்பதால் கை குழந்தைகள், நகைகள் அவரை பெரியவங்க சிறியவங்க பாதுகாப்பா போகணுமா? இன்னும் சற்று நேரத்தில் எப்ப சாமி எழுந்த படைப்பா கொலா போடுங்கம்மா,
இப்போது விடியற்காலை அஞ்சு மணி. அந்த விறகெல்லாம் எரிஞ்சு முடிச்சிருச்சு. அதை வந்து சமமாக, அதாவது ஈவனாக வந்து பண்ணுறதுக்காக பெரிய நீள நீளமான குச்சிகள் வச்சு அடிக்கிறாங்க. இந்த சைடும் ஆப்போசிட் சைடில் இருந்தும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விறகுகளை அடித்து அந்த கறித்துண்டு மாதிரி சின்ன சின்னதாக ஆக்குவாங்க. அப்போ தான் வந்து பக்தர்கள் வந்து நடந்து வர்றதுக்கு ஏதுவாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி இந்த ப்ராசஸ் வந்து பண்ணி முடிச்சுட்டு சாமி கும்பிட்டு அந்த கோயிலை சார்ந்தவர்களும் அப்போ வருஷம் வருஷம் முதல்ல யார் இறங்கணும்னு ஒரு ஒரு சிலர் இருப்பாங்க. அவங்க வந்து பூக்குழியில் இறங்கினதுக்கப்புறம் அதை தொடர்ந்து பக்தர்கள் எல்லாருமே வந்து இறங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதையும் வந்து நம்ம இப்போ நம்ம பார்க்கலாம். பூக்குழி இறங்கக்கூடிய நேரம் வந்து நெருங்கிடுச்சு. இப்போ வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க.
கொலை எல்லாமே நாய்க்கு விசில் விசில். அருமை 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 அருமை. வா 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 வா, அப்படியே வா, அப்படியே வாங்க, அப்படியே அப்படியே போங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க. மெதுவா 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 வா, மெதுவா.
வாங்க, அந்த சாமியாடி வாங்க. போங்க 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 போங்க.
பக்தர்கள் வந்து பூக்குழி இறங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதை தொடர்ந்து ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் பக்கம் இப்போது கண்டினியூஸாக வந்து பூக்குழி இறங்குவாங்க. ரொம்ப நேரம் காமிக்காமல் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கவர் பண்ணி கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு தான் எடுத்திருக்கேன். இதை பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பரவாயில்ல, நான் வெளியூர்லேருந்து நேரில் வரலான்னு நினச்சேன், வர முடியல. இப்போ நான் ஃபோனில் உங்கள் வீடியோ மூலமாக நான் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற அடுத்த கன்டினியூஸாக இந்த மாதிரி வேறு ஒரு வீடியோஸ் வந்து போடுறேன். நெக்ஸ்ட் வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா மண்டுகாளியம்மன் கோவில் திருவிழா வந்து இதை விட ரொம்ப விமர்சையாக நடக்கும். அதையும் வந்து நான் உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நான் வீடியோ போஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். சரி, இப்போ நீங்கள் பூக்குழி இறங்குறத வந்து கண்டினியூவாக பாருங்கள்.
ஐயா வழி விட்டுருங்க வாங்கடா. ஏங்க கோயிலுக்கு போறவங்க வழி விட்டுருங்க.
சரி சரி சரி, வாப்பா, வாங்க வாங்க வாங்க.
ரெண்டு பக்கம் அடைச்சு நிக்கிறீங்க வாங்க. தள்ளி இருங்க அப்படியே. அம்மா தள்ளுமா, மைக்கில் தானே சொல்றேன், கேட்குதா இல்லையா?
அருமை அருமை அருமை, வாங்க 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 வாங்க.
தள்ளி இருங்க அப்படியே. அம்மா
யாரும் சாமி ஆடாதீங்க, சாமி ஆடாத, சாமி ஆடாதீங்க. என்னப்பா இப்படி பண்றீங்க? சாமி ஆடாதா, சாமி இங்கதான் இருந்து வருதா? வாப்பா, இறங்குப்பா, இறங்கி வா,
வழி விடுங்க. பூக்குள்ள இறங்கி வர்றவங்களுக்கு வழி விட்டுருங்க. ரெண்டு பக்கம் அடைச்சு நிக்காதீங்க.
இறங்கி இறங்கி வாப்பா.
ஏங்க போக போக தள்ளிக்கிட்டே வரீங்க. தள்ளி போங்க அப்படியே.
தள்ளாதீங்க, போங்க.
தள்ளுமா அப்படியே.
வாங்க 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 வாங்க
வர்றவங்க வழி விடுங்க. வா தள்ளுமா, அவ தள்ளி விட்டுருங்க. தள்ளுமா, வழியில விடுங்கம்மா. வர்றவங்க வழி போட வாங்க.
வாங்க வாங்க வாங்க, அமைதியா வாங்க.
அந்த குழந்தைங்க பத்திரமா பாத்துக்கங்க.
வாங்க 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 வாங்க. மெதுவா வாங்க, பார்த்து பார்த்து.
செல்போன் எல்லாமே வந்து கையில வச்சுக்கோங்க, பத்திரமா வச்சுக்கங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ப்பா.
வழி விட்டுருங்க.
வெல்டன் வெல்டன், அருமை அருமை, அற்புதமாப்பா.
இப்ப அந்த குண்டம் இறங்கி வரும் பக்தர்களுக்கு இடையூறு இல்லாம அந்த குண்டம் இருக்கக்கூடிய மலை
அப்படியே நேரம் வாப்பா. அமைதி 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 அமைதியா வாங்க. பார்த்துப்பா, சூடான தள்ளு பார்த்து வாங்க. மெதுவா மெது மெதுவா மெதுவா மெதுவா. அப்படியே அப்படியே போங்க, அப்படியே போருங்க, அப்படியே அப்படியே போருங்க, அப்படியே அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. சூப்பர். வாமா வாமா, பின்னாடி குழந்தை வருவா. ஏய் இப்படி போ, போய் நிக்காத போ. சாமி ஆடாத, ஓ சாமி ஆடாதீங்க, போமா, சாமி ஆடாதீங்க, போங்க போங்க போ போ. சூப்பர் சூப்பர். தள்ளி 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 தள்ளி. யார் மெதுவா வாங்க. அந்த போயிட்டு வாங்க, எனக்கு இருக்கிற இறங்கி வாங்க. இந்த வடவ சைடுக்குள்ள போய் இறங்குப்பா தம்பி, இந்த வடவ சைடுக்குள்ள போய் இறங்குங்க.
பக்த கோடி பெருமக்கள் ஒரு கண்ணகின்ற மொபைல் தொலைந்திருக்கிறது. யாராவது எடுத்திருந்தால் விழா கமிட்டியில் செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். மொபைல் யாராவது எடுத்திருந்தா உடனடியாக விழா கமிட்டியிடம் செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். கண்ணகின்ற மொபைல். ஏமா, இந்த பூக்குண்டை இறங்கி வரவங்களுக்கு வழி விடுப்பா. பூக்குண்டை இறங்கி வரவங்களுக்கு வழி விடுங்க. ஹெல்மெட் இருக்கு. அவங்க மாங்காய கங்காய காட்டுவாங்க. அவங்களுக்கு இடையூறு இல்லாம இருங்க. சாமி தரிசனம் செய்வாங்க. அந்த மைக் செட் ஆபரேட்டர் வந்து பூக்குழி இருக்க போகஸ் லைட் ஆஃப் பண்ணுப்பா. மைக் செட் ஆபரேட்டர் பூக்குழி இருக்க இப்ப போகஸ் லைட் ஆஃப் பண்ணு. சொல்றது காதுல கேக்குதா? மைக் செட் ஆபரேட்டர் பூக்குழியில இருந்த போகஸ் லைட் ஆஃப் பண்ணுப்பா.
மாறி மாறி உடனடியாக இந்த போக்கஸ் லைட்டா
ஓடுப்பா. டிவி லைவா போடுப்பா. இந்த கேமராமேன் இந்த டிவி லைவா போடணும், பாத்துக்கங்க. டிவி வந்து லைவா போகணும். பூக்குண்ட நிகழ்ச்சி லைவா போட சொல்லுங்க. இப்ப அந்த பூக்குண்ட நிகழ்ச்சியை லைவா டெலிகாஸ்ட் பண்ணுங்கப்பா. கூட்டம் அங்கங்க நினைக்கிறேன். லைவா பண்ணி விடுங்க. கேமரா ஆபரேட்டர் கேமரா ஆபரேட்டர் வந்து லைவா போட சொல்லுங்க. நான் மக்கள் கூப்பிட சொல்லப்பா. போங்க போங்க, மெதுவா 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 போ. அருமா அருமா, சூப்பர். வாங்க வாங்க, அப்படியே பொறுமையா வாங்கம்மா. அம்மாவை நினைச்சிட்டு வாங்க. நமக்கெல்லாம் ஹைகோர்ட் காரியமா இருக்குது. வாங்க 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 வாங்க. அப்படி பாப்போம், அப்படி பாப்போம். அமைதி அமைதியா வாங்க. பெண்கள்லாம் வந்து
இந்த முன்னாடி தயவுசெய்து கூட்டம் போடாதீங்கப்பா. யாரும் ஆப்போசிட் உள்ள அனுப்பாதீங்க. காவல்துறைக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், யாரும் வந்து உள்ள அனுப்பாதீங்க.
வளர்ச்சி கொஞ்சம் ஆப்பேட்டை கொஞ்சம் அடிக்கிறதுக்கு இருக்கு போடல. இங்கே நாங்களே பார்க்க முடியல.
நடுத்தரு கிழக்கு தெரு சார்பாக நடைபெற இருக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தீமிதி திருவிழாவுக்கு நமக்கு பாதுகாப்பு அளிக்க வந்திருக்கும் காவல்துறையினருக்கு நடுத்தரு கிழக்கு தெரு சார்பாக மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஊடக நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்று நம்ம அந்த ட்ரெஸ்ஸில் மட்டும் கொஞ்சம் மேலே தூக்கி கட்டிக்கணுமா? துணிகளை வந்து பெண்களை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கண்ணுக்களை வந்து கட்டிக்கங்க. மிஞ்சி இருந்தா மிஞ்சி காமிங்க. குழந்தை கையில் வைக்கிங்க. மெதுவா மெதுவா அனுப்புங்க.
இல்லைங்கிற உங்க ஆள் நிக்கிறாங்க பாருங்க, பார்த்துட்டு பேசுங்க. அது உடனே அடிக்கிற
எப்பா பெண்களை மெதுவா அனுப்புப்பா.
அடிக்கிற
மெதுவா நிப்பாட்டி அனுப்புங்க. விழா கமிட்டி.
இல்ல அங்க ஆள் நிக்கிறாங்க, உங்களை மட்டும் போட்டு குடலில் அடிச்சுட்டா இந்த ஆளு நிக்கிறாங்க. உட்கார உட்காந்தா இவன் உட்காந்தா தானே நான் உட்கார முடியும். சும்மா உட்கார உட்கார நான் எங்கிட்டு போய் உட்கார்றது?
ம்.
சார் கொஞ்சம் தள்ளி நிக்க சொல்லுங்க சார் அவங்கள. கொஞ்சம் தள்ளி நின்னு தெரிய மாட்டேங்குது. நல்லா தெரியும். ம், நல்லா தெரியும். ஆ, அந்த சைடு பாதி, இந்த சைடு பாதி. வேற ஆம்பளைங்கெல்லாம் நின்னுட்டு இருக்காங்க பாரு. சின்ன பையன் வருது. அச்சோ வர மாட்டேங்குதுமா, தூக்கிட்டாங்க.
அனமேடுகளம் செந்தில்குமார் மகனீஸ்வரி கோயில் முன்பு சொல்வார். வியாழன் சரியாக பத்து மணி நடுத்தரு கிழக்கு தெரு சார்பாக ஒரு அற்புதமான நிகழ்ச்சி.
இவங்க ரெண்டு பேர் நின்னுட்டாங்க. இந்த இது
கோயில் கருவறையில் நெல்லிழக்கும் நபர்கள் ரங்கநாதன், ராதா, அம்மாவதியான், வெங்கடாச்சலம் கோயில் முன்பு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். அப்படியே அமைதியா இந்த ஆண்டு சிறப்பாக கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் இருக்கு. அருமை, அற்புதம், பரவாயில்ல. இறங்கு இறங்கு, அங்க நிக்கிற கூட இறங்கிருங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் இறங்குங்க. அமைதியா வாங்கப்பா.
ஏப்பா, பின்னாடி இங்கிட்டு வா. இந்த சைடு வா, இந்த சைடு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
இப்ப அந்த குண்டம் இறங்கி வரும் பக்தர்களுக்கு
போட்டோகிராஃபர் இங்க வந்து
குண்டம் இறங்கி வரும் பக்தர்களுக்கு இடையூறு இல்லாமல் முன்மண்டபத்திற்கு வழிவிட்டு விடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
பின்னாடி
குண்டம் இறங்கி வரும் பக்தர்களுக்கு இடையூறு இல்லாமல் வழிவகுத்து கொடுக்குமாறு திருக்கோவில் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். பக்தர்களை பெருமக்கள் முழு ஒத்துழைப்பு கொடுத்து குண்டம் இறங்கி வரும் பக்தர்களுக்கு எந்த ஒரு இடையூறு இல்லாமல் அவர்களுக்கு வழிவகுத்து கொடுக்குமாறு திருக்கோவில் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமா, இப்போ உள்ள வந்து பாருங்க, பார்த்து பண்ணுவா பாப்பா. பா நினைச்சுக்க. அருமை அருமை. வாங்க வாங்க, லைன்ல வாங்கப்பா, வாங்க வாங்க வாங்க.
பூக்குழி இறங்கின வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். வீட்டிலேருந்து பார்த்து உங்களுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற வேறொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜய் பிரபாகர். நன்றி, வணக்கம்.